I love you, Allah.
இஸ்லாமிய வரலாற்றில் மிகவும் சர்ச்சைக்குரிய பெண்ணான ஹிந்த் பிந்த் உத்பாவின் நம்ப முடியாத வாழ்க்கை வரலாறு. அவர் மக்காவின் வலிமையான, புத்திசாலி மற்றும் பணக்கார பெண்களில் ஒருவர். அவர் தனது கணவர் அபு சுஃபியானுடன் நகரத்தை ஆண்டார். அவர் மிகவும் அழகான ஆடைகளை அணிவார், சிறந்த கவிதைகளை கேட்பார், ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்தார். ஆனால் இந்த அழகுக்கு பின்னால் பெருமை, கொடுமை மற்றும் ஆணவத்தின் பார்வை இருந்தது. அவர் ஏழைகளை கடுமையாக நடத்தினார், அடிமைகளை இழிவாக பார்த்தார், மக்களை மதிப்பற்றவர்கள் என்று நினைத்தார். பின்னர் அல்லாஹ்வின் செய்தி மக்காவிற்கு வந்தது. இஸ்லாத்தின் செய்தி அவரது சக்தியையும் பதவியையும் தீவிரமாக உலுக்கியது. எனவே அவர் தனது பலம், பணம் மற்றும் கோபத்தை இந்த உண்மையை எதிர்த்து போராட பயன்படுத்தினார். பல ஆண்டுகளாக அவர் அவர்களை சித்திரவதை செய்து ஒடுக்கியதால் முஸ்லிம் பெண்கள் ஆழமாக நம்பும் ஒருவர் அவர். அல்லாஹ்வின் சிங்கமான ஹம்சாவின் தியாகத்திற்கு அவர்தான் காரணம். அவர் பல ஆண்டுகளாக இஸ்லாத்திற்கு எதிராக போராடினார். ஆனால் அந்த நாள் வரவிருந்தது. அவரது கணவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். மேலும் தான் தோற்கடிக்கப்பட்டதை அறிந்து இஸ்லாத்திற்கு எதிராக செயல்படுவதை விட்டார். பின்னர் அவர் உண்மையிலேயே நம்பி இஸ்லாத்திற்காக போராடத் தொடங்குவார். இந்த உண்மை வரலாறு இன்னும் பலரை சென்றடைய வீடியோ லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். நன்மையில் பங்கு பெறுங்கள். நீங்கள் தயாராக இருந்தால் ஆரம்பிக்கலாம். அரேபிய தீபகற்பத்தில் உள்ள மிக முக்கியமான நகரங்களில் மக்காவும் ஒன்று. வலுவான பழங்குடியினரும் சக்தி வாய்ந்த குடும்பங்களும் ஆளப்பட்டன. இந்த நகரத்தில் குறைஷ்களின் மிகவும் மதிக்கப்படும் குடும்பங்களில் ஒன்றில் ஹிந்து பின்த் உத்பாவைச் சேர்ந்த ஒரு பெண் இருந்தார். ஹிந்து தனது தைரியம், கூர்மையான மனம் மற்றும் வலுவான விருப்பத்திற்கு பெயர் பெற்றவர். அவர் மக்காவில் மிகவும் சக்தி வாய்ந்த பெண்களில் ஒருவராக கருதப்பட்டார். அவர் குறைஷ்களில் பணக்காரர் மற்றும் செல்வாக்கு மிக்க ஆண்களில் ஒருவரான உத்பா பின் ரபியாவின் மகள். அவரது தந்தை மக்காவில் மரியாதைக்குரிய தலைவராக இருந்தார். மேலும் வர்த்தகம் மற்றும் அரசியலில் பெரும் செல்வாக்கை கொண்டிருந்தார். அவரது தாயாரும் ஒரு உன்னத குடும்பத்தைச் சேர்ந்தவர். எனவே ஹிந்து அதன் செல்வத்திற்கு மட்டுமல்ல, குரைஷ் சமூகத்தில் அதன் வலுவான நிலை மற்றும் அதிகாரத்திற்கும் பெயர் பெற்ற ஒரு குடும்பத்தில் வளர்ந்தார். ஹிந்த் சிறு வயதிலிருந்தே தன்னம்பிக்கை, லட்சியம் மற்றும் வலிமையான பெண்ணாக ஆனார். அவர் தனது தந்தையிடமிருந்து வர்த்தகம் பற்றி நிறைய கற்றுக்கொண்டார். மேலும் மக்காவை ஆண்ட ஆண்களைப் போலவே செல்வாக்கு மிக்கவராக இருக்க விரும்பினார். மக்காவின் மற்றொரு சக்தி வாய்ந்த தலைவரும் குரைஷ் பழங்குடியினரின் தலைவருமான அபு சுஃபியான் பின் ஹர்பாவை ஹிந்த் பிந்த் உத்பா மணந்தார். இந்த திருமணத்தின் மூலம் அவர் ஒரு பணக்காரரின் மகளை விட இன்னும் அதிக செல்வாக்கு மிக்கவர் ஆனார். அவர் நகரத்தின் மிக முக்கியமான பெண்களில் ஒருவரானார். அவரது திருமணம் அரசியல் மற்றும் வணிகம் இரண்டிலும் அவருக்கு அதிக அதிகாரத்தை அளித்தது. ஆனால் ஹிந்தின் லட்சியமும் வலுவான ஆளுமையும் அவரது சொந்த குடும்பத்துடன் மட்டும் நின்றுவிடவில்லை.
அவர் குரைஷ் தலைவர்களின் கூட்டங்களில் பங்கேற்றார், அரசியல் விஷயங்களில் தனது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார் மற்றும் அவரது கணவர் அபு சுஃப்யானுக்கு ஆலோசனை வழங்கினார். அவரது காலத்தில் பெரும்பாலான பெண்கள் அத்தகைய சுறுசுறுப்பான பாத்திரங்களை வகிக்கவில்லை என்றாலும் ஹிந்து உண்மையான அதிகாரத்தை வைத்திருந்த ஒரு பெண்ணாக தனித்து நின்றார். நபிகள் நாயகம் இஸ்லாத்தை பரப்ப தொடங்கிய போது ஹிந்து பல குரைஷ் தலைவர்களைப் போலவே இந்த புதிய மார்க்கத்தை நிராகரித்தார். இஸ்லாத்தை தனது குடும்பத்திற்கும் தனது கோத்திரத்தின் அதிகாரத்திற்கும் அச்சுறுத்தலாக கண்டார். அவரது பார்வையில் இஸ்லாம் மக்காவின் பழைய ஒழுங்கையும் தனது நிலையை பாதுகாக்கும் தலைமைத்துவ அமைப்பையும் அழிக்க முயற்சித்தது. எனவே அவர் நபிகள் நாயகம் மற்றும் முஸ்லிம்களின் வலுவான எதிரியானார். இந்த நேரத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அடிமைகளை சித்திரவதை செய்வதை ஹிந்த் ஆதரித்தார். மக்காவில் இஸ்லாம் பரவுவதை தடுக்க அவள் தன் கணவரையும் பிற குறைஷி தலைவர்களையும் அழுத்தம் கொடுத்தாள். அவளுடைய பார்வையில் இஸ்லாம் அவளுடைய மூதாதையர்களுக்கும் மதத்திற்கும் சமூக அந்தஸ்துக்கும் மக்காவின் மரபுகளுக்கும் ஒரு ஆபத்தாக இருந்தது. பத்ர் போருக்கு பிறகு குறைஷிகளுக்கும் இஸ்லாத்திற்கும் இடையிலான சண்டை மேலும் தீவிரமடைந்தது. ஹிந்தின் தந்தை உத்பா பின் ரபியா மற்றும் அவரது சகோதரர் வாலித் பின் உத்பா உட்பட இந்த போரில் குறைஷிகளின் உயர் தலைவர்கள் பலர் கொல்லப்பட்டனர். இந்த இழப்புகள் ஹிந்தின் கோபத்தையும் பழிவாங்கும் விருப்பத்தையும் இன்னும் வலுப்படுத்தின. பத்ர் போருக்கு பிறகு மக்காவில் ஆழ்ந்த சோகமும் கோபமும் நிலவியது. குறைஷிகள் தாங்கள் இழந்த தலைவர்களுக்காக பழிவாங்க விரும்பினர். மிகவும் வலியை உணர்ந்தவர்களில் ஒருவர் ஹிந்த் பின் உத்பா. அவளுடைய தந்தை மற்றும் சகோதரரின் மரணங்களை அவளுக்கு மன்னிக்க முடியாத ஆனது. அவள் வேறு யாரையும் விட நபியின் தந்தை சகோதரர் ஹம்சாவை மட்டுமே அதிகமாக குற்றம் சாட்டினாள். ஹம்சா பத்ரில் துணிச்சலுடன் போராடினார். மேலும் குறைஷியிலிருந்து ஹிந்து வரை பல வலிமையான போராளிகளை கொன்றார். ஹம்சா தண்டிக்கப்படும் வரை மக்காவின் கௌரவத்தை மீட்டெடுக்க முடியாது. எனவே உஹுத் போருக்கு முன்பு ஹம்சாவை கொல்ல வேண்டும் என்று அவள் சபதம் செய்தாள். இதை சாத்தியமாக்க அவள் அபிசீனிய அடிமையான வாஷி பின் ஹர்பிடம் ஒரு பணியை கொடுத்தாள். வாஷி ஒரு பிரபலமான போர் வீரன் அல்ல, ஆனால் அவர் ஈட்டியில் மிகவும் திறமையானவர். ஹிந்த் அவனிடம், நீ ஹம்சாவை கொன்றால் நான் உன்னை விடுவிப்பேன் என்று சொன்னாள். ஹிந்த் வஹ்ஷிவிடம் நபி ஸல்லல்லாஹு அவர்கள் அலி பி அபி தாலிப் அல்லது ஹம்சா ஆகிய மூவரில் ஒருவரை கொல்ல உத்தரவிட்டார். வஹ்ஷி ஹம்சா அவர்களை தனது எல்லைக்குள் கண்டுபிடித்து சுட்டுக் கொன்றான். உஹது போர் முஸ்லிம்களுக்கும் குரைஷ் படையினருக்கும் இடையே கடுமையான சண்டையுடன் தொடங்கியது. ஹம்சா போரின் முன்னணியில் நின்று எதிரிகளில் பலரை ஒவ்வொன்றாக தோற்கடித்தார். அவரது தைரியமும் வலிமையும் முஸ்லிம்களுக்கு நம்பிக்கையை தந்தன. ஆனால் அவர் குரைஷ் படையினருக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருந்தார். வாஷி பின் ஹர்ப் ஹம்சாவை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தான். ஹம்சா மிகவும் பாதிக்கப்படக்கூடியவராக இருக்கும் தருணத்திற்காக காத்திருந்து அவரை கொல்வதே அவனது குறிக்கோளாக இருந்தது. இறுதியாக போரின் உச்சத்தில் வாஷி குறிவைத்து தனது நீண்ட ஈட்டியை எறிந்தார். ஈட்டி ஹம்சாவின் வயிற்றில் தாக்கியது. ஷஹாதாவின் நேரம் வந்துவிட்டது. ஹம்சா தரையில் விழுந்து தனது ஆன்மாவை அங்கேயே கொடுத்தார்.
இது போரின் மிகவும் சோகமான தருணங்களில் ஒன்றாகும். உஹாதில் முஸ்லிம்கள் பல போராளிகளை இழந்தனர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தந்தையின் சகோதரர் இழப்பால் மிகவும் துக்கமடைந்தனர். வாஷி ஹம்சாவை கொன்றதை ஹிந்த் கேள்விப்பட்ட போது அவளுடைய இதயம் பழிவாங்கலால் நிறைந்தது. அவள் ஹம்சாவின் உடலை கண்டுபிடித்து அதை மிகவும் மோசமாக நடத்தினாள். அவள் அதை வெட்டி வெறுப்பால் சேதப்படுத்தினாள். ஹிந்த் ஹம்சா அலைஹி வஸ்ஸலாம் அவர்களின் மார்பையும் வயிற்றையும் கிழித்து அவரது கல்லீரலை கடித்து அதை அவரது உடலில் இருந்து துண்டிக்கப்பட்ட வேறு சில கால்களுடன் மக்காவிற்கு எடுத்துச் சென்றார். அவளுடைய வலுவான பழிவாங்கும் விருப்பத்தால் அவரது கௌரவத்தையும் மகத்துவத்தையும் அழிக்க முயன்றாள். இந்த நிகழ்வின் காரணமாக முஸ்லிம்கள் ஹிந்தை அகிலத் அல் அக்பாத், கல்லீரலை உண்பவர் என்று அழைத்தனர். ஹம்சா அவர்களை தவிர உஹதில் ஷஹீத் செய்யப்பட்ட அனைத்து முஸ்லிம்களின் உடல்களையும் ஹிந்த் மற்றும் காஃபிர்களின் படையிலிருந்த பிற பெண்களால் சிதைக்கப்பட்டனர். மேலும் ஹிந்த் முஸ்லிம் ஷஹீத்களின் காதுகள் மற்றும் மூக்குகளை பயன்படுத்தி தனக்கென ஒரு நெக்லஸ் மற்றும் வளையலை உருவாக்கினார். உஹத் போருக்குப் பிறகும் ஹிந்த் பின் துத்பர் இஸ்லாத்தின் எதிரியாகவே இருந்தார். அவளுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஸ்லிம்களும் இன்னும் கடுமையான அச்சுறுத்தலாக இருந்தனர். ஆனால் காலப்போக்கில் இஸ்லாத்திற்கு எதிரான போராட்டத்தில் குறைஷிகளின் சக்தி பலவீனமடைய தொடங்கியது. மக்கா வெற்றி நெருங்கி வந்தது. உதைபியா ஒப்பந்தம் கையெழுத்தான போது இது முஸ்லிம்களுக்கு சாதகமான ஒரு திருப்புமுனை என்பதை ஹிந்த் உணர்ந்தார். இஸ்லாம் பரவி வந்தது. யாராலும் அதை தடுக்க முடியவில்லை. அவளுடைய கணவர் அபு சுஃபியான் கூட என்ன நடக்கிறது என்பதை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தார். வெற்றிக்கு முன்பு முஸ்லிம்கள் எவ்வளவு வலிமையானவர்களாகிவிட்டார்கள் என்பதை அவர் கண்டார். அபூ சுஃபியான் மதினாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பேசச் சென்றார். அவர் மக்கா மக்களுக்காக சமாதானம் செய்ய முயன்றார். ஆனால் முஸ்லிம்கள் இப்போது மிகவும் வலிமையானவர்களாக இருந்தனர். சமாதானத்தால் கூட அவர்கள் மக்காவை கைப்பற்றுவதை தடுக்க முடியவில்லை. ஹிந்து தனது கணவரின் செயல்களை சந்தேகத்துடன் பார்த்தார். ஆனால் அவளுடைய இதயத்திற்குள் ஏதோ மாறத் தொடங்கியது. ஹிஜ்ராவுக்கு பிறகு எட்டாவது ஆண்டில் முஸ்லிம்கள் ஒரு பெரிய படையுடன் மக்காவிற்குள் நுழைந்தனர். மக்கா மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருணையுடன் நகரத்திற்குள் நுழைவதைக் கண்டனர். இரத்த களரி எதுவும் நடக்கவில்லை. வீடுகள் சூறையாடப்படவில்லை. பயம் பரவவில்லை. பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவின் தலைவர்களை கூட்டி, யூசுப் தனது சகோதரர்களிடம் சொன்னதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்று உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாக. அவர் இரக்கமுள்ளவர்களில் மிகவும் கருணையுள்ளவன் என்று கூறினார்கள்.
சூரத் யூசுபாய். இந்த வார்த்தைகள் மக்கா மக்களின் இதயங்களை மென்மையாக்கின. ஹிந்த் தான் பார்ப்பதை நம்ப முடியவில்லை. நபியின் கருணை அவளை ஆழமாக உலுக்கியது. தனது கோபத்திற்கும் வெறுப்புக்கும் இனி எந்த அர்த்தமும் இல்லை என்று அவள் உணர்ந்தாள். போரின்றி மக்கா கைப்பற்றப்பட்ட பிறகு பலர் முஸ்லிம்களாக மாறினர். ஹிந்த் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கச் செல்ல முடிவு செய்தார். இந்த செய்தியை எதிர்ப்பது இனி சரியான பாதை அல்ல என்பதை இப்போது அவள் புரிந்து கொண்டாள். அவள் முகத்தை மூடிக்கொண்டு மற்ற பெண்களுடன் நபியிடம் சென்றாள். அது ஹிந்த் என்பதை யாரும் உணரவில்லை. ஆனால் அவள் பேசும்போது நபி அவளுடைய குரலை அடையாளம் கண்டு கொண்டார்கள். பயா உறுதிமொழியின் போது நபிகள் நாயகம் அவர்கள் பெண்களிடம், அல்லாஹ்வுக்கு இணை வைக்க மாட்டேன், திருட மாட்டேன், ஜினா செய்ய மாட்டேன், தங்கள் குழந்தைகளை கொல்ல மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன் என்று சத்தியம் செய்ய சொன்னார்கள். இதை கேட்டதும் ஹிந்த் அடக்க முடியாமல், ஓ அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நாங்கள் எங்கள் குழந்தைகளை கொன்றோம், இப்போது நீங்கள் அதை செய்வதை தடை செய்கிறீர்கள் என்று கூறினார். நபிகள் நாயகம் அவர்கள், கடந்த காலத்தை அல்லாஹ் மன்னித்து விட்டான் என்று பதிலளித்தார்கள். இந்த வார்த்தைகள் ஹிந்தின் இதயத்திற்கு அமைதியை கொடுத்தன. நபியின் கருணையும் மன்னிப்பும் அவளை ஆழமாக தொட்டது. பல ஆண்டுகளாக அவள் வெறுத்த அதே மனிதனுக்கு அவள் பயாவை அளித்தாள். ஹிந்த், அல்லாஹ் மீது ஆணையாக உன்னை விட சிறந்த குணம் கொண்ட ஒருவரை நான் பார்த்ததில்லை என்று கூறினார். அந்த வார்த்தைகளால் அவள் ஒரு முஸ்லிமாக மாறினாள். இது அவளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம். ஒரு காலத்தில் இஸ்லாத்தின் வலிமையான எதிரிகளில் ஒருவரான ஹிந்த் இப்போது உண்மையிலேயே நம்பிக்கை கொண்டாள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அவள் ஒரு முஸ்லிமாக மாறியது மட்டுமின்றி மற்ற பெண்களுக்கு இஸ்லாத்தை கற்பிக்க அவள் கடுமையாக உழைத்தாள். அவர் ஒரு வலுவான ஆளுமை கொண்டவராக இருந்தார். இப்போது அவர் அந்த வலிமையை பயன்படுத்தி முஸ்லிம் பெண்கள் கற்றுக்கொள்ளவும் சமூகத்தில் வலுவாகவும் மாற உதவினார். குறிப்பாக பெண்கள் வணிகத்திலும் வர்த்தகத்திலும் சுறுசுறுப்பாக இருப்பதை ஆதரித்தார். ஒரு நாள் அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று, அல்லாஹ்வின் தூதரே, பெண்கள் நம் சொந்தமாக பணம் சம்பாதிக்க முடியுமா என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்கள் வணிகம் செய்து ஹலால் வருமானம் ஈட்ட முடியும் என்றும் அதில் எந்த தவறும் இல்லை என்றும் கூறினார்கள். இந்த பதிலை கேட்ட பிறகு ஹிந்த் தொடர்ந்து வர்த்தகம் செய்து மற்ற முஸ்லிம் பெண்கள் பொருளாதார ரீதியாக வலிமை பெற ஊக்குவித்தார். மக்கா வெற்றிக்கு பிறகு முஸ்லிம்கள் ஹுனைன் போரில் ஹவாசினும் தக்ஃபும் பழங்குடியினரை எதிர்கொண்டனர். மீண்டும் ஒரு முறை ஹிந்த் மிகுந்த துணிச்சலை காட்டினார். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் இப்போது அதை பாதுகாக்க தயாராக இருந்தார். ஹுனைன் போரின் போது மற்ற பெண்களுடன் சேர்ந்து முஸ்லிம் படையின் பின்னால் நின்றார். சில ஆண்கள் தைரியத்தை இழக்கத் தொடங்கிய போது அவர்களை ஊக்கப்படுத்திய பெண்களில் ஹிந்தும் ஒருவர். அன்று பெண்கள் உயரமான இடத்திலிருந்து போர்க்களத்தை பார்த்து போராளிகளை ஊக்குவிக்க கூச்சலிட்டனர்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துணிச்சலை கண்டு ஹிந்தின் மாற்றத்தை பாராட்டினார்கள். மீண்டும் ஒரு முறை இஸ்லாத்தின் எதிரியாக இருந்த பெண் இப்போது அதை பாதுகாக்க போராடி கொண்டிருந்தாள். அவரது கணவர் அபு சுஃபியான் பல ஆண்டுகளாக குறைஷிகளின் தலைவராக இருந்தார். மக்கா வெற்றிக்கு பிறகு அவரும் ஒரு முஸ்லிமாக மாறினார். அபு சுஃபியான் இறந்த பிறகு ஹிந்த் அல்லாஹ்வுக்காக தனது வாழ்க்கையை முழுமையாக வாழ்ந்தார். பெண்களுக்கு கல்வி கற்பிப்பதற்கும் சமூகத்தில் வலுவான பாத்திரங்களை எடுக்க உதவுவதற்கும் இஸ்லாத்தை பரப்புவதற்கும் அவர் பணியாற்றினார். அவரது முயற்சிகளால் மக்காவிலும் மதத்னாவிலும் உள்ள பல பெண்கள் இஸ்லாத்தை மிகவும் உணர்வு பூர்வமாக வாழத் தொடங்கினர். இஸ்லாம் பெண்களை எவ்வளவு மதிக்கிறது என்பதை அவர் தனது சொந்த வாழ்க்கையால் நிரூபித்தார். ஹிஜ்ராவுக்கு பிறகு பதினான்காம் ஆண்டில் ஹிந்து காலமானார் என்று கூறப்படுகிறது. அவர் தனது வாழ்நாள் முழுவதும் ஒரு நேர்மையான முஸ்லிமாக வாழ்ந்து இறுதி வரை இஸ்லாத்திற்கு சேவை செய்தார். ஹஸ்ரத் ஹிந்தின் வாழ்க்கை இஸ்லாமிய வரலாற்றில் மக்கள் உண்மையிலேயே மாற முடியும் என்பதையும் அல்லாஹ்வின் கருணைக்கு வரம்புகள் இல்லை என்பதையும் காட்டும் சிறந்த எடுத்துக்காட்டுகளில் ஒன்றாக மாறியது. ஆனால் துரதிருஷ்டவசமாக ஹிந்த் மற்றும் அவரது கணவர் பற்றி பல பொய்கள் கூறப்பட்டுள்ளன. அப்படியானால் இஸ்லாமிய வரலாற்றில் ஹிந்து ஏன் இவ்வளவு சர்ச்சைக்குரியதாக உள்ளது? சில குழுக்கள் அவருடைய பேரன் யசித்தை ஒரு சாக்காக பயன்படுத்தி அவரை தாக்குகிறார்கள். அவருடைய கடந்த காலத்தை மறந்து அவரை பற்றி பொய்யான கூற்றுக்களை சொல்கிறார்கள். அவரும் அவருடைய கணவர் அபு சுஃபியானும் ஒருபோதும் இஸ்லாத்தை உண்மையாக நம்பவில்லை என்றும் மக்கா வெற்றிக்கு பிறகு வேறு வழி இல்லை என்பதால் மட்டுமே அதை ஏற்றுக்கொண்டார்கள் என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். சில முஸ்லிம்கள் அவரை ஏற்றுக்கொள்வது கடினமாக இருப்பதற்கான மற்றொரு காரணம், அவர் நபி தந்தையின் சகோதரர் ஹம்சாவின் ஷஹீதாக்கப்பட்டதில் ஈடுபட்டிருந்தார். சிலர் கோபத்தால் சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் மற்றும் ஹம்சாவை விட நெருக்கமாக இருப்பது போல் நடந்து கொள்கிறார்கள். நபி சல்லல்லாஹு அவர்கள் உண்மையில் ஹிந்த் அவர்களை மன்னித்தார்கள். இந்த மக்கள் தங்கள் இதயங்களில் ஒரு வகையான பழிவாங்கும் உணர்வை கொண்டுள்ளனர். நபி சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அப்படி செய்யவில்லை என்றாலும் கூட இதயங்களில் உண்மையில் என்ன இருக்கிறது என்பதை அல்லாஹ் மட்டுமே அறிவான் என்று குர்ஆன் கூறுகிறது. மக்களில் சிலர் இறுதி நாளில் அல்லாஹ்வை நம்புகிறோம் என்று கூறுவார்கள். ஆனால் அவர்கள் உண்மையிலேயே விசுவாசிகள் அல்ல. சூரா அல் பகரா எட்டு. ஒரு நபரின் இதயத்திற்குள் இருப்பதை அல்லாஹ் மட்டுமே அறிவான் என்பதை இந்த வசனம் நமக்கு காட்டுகிறது. அதனால்தான் ஒருவரின் நம்பிக்கையை, குறிப்பாக நபியின் தோழரான ஒரு சஹாபியாவை சந்தேகிக்க யாருக்கும் உரிமை இல்லை. இமாம் நவவி சஹீஹ் முஸ்லிம் விளக்கத்தில், ஒருவர் தவறு செய்தாலும் எல்லா சஹாபாக்களை பற்றியும் நாம் எப்போதும் நன்றாக பேச வேண்டும் என்று கூறுகிறார். அது அவர்களின் நம்பகத்தன்மையை நீக்காது. மேலும் இமாம் அஹ்மத் பின் ஹன்பால் ஒரு பிரபலமான கூற்றை கொண்டுள்ளார். சஹாபாக்களை பற்றி மோசமாக பேசுபவர்களுக்கு இஸ்லாத்தில் எந்த பங்கும் இல்லை. ஹிந்த் மற்றும் அபு சுஃபியான் உண்மையிலேயே தங்கள் இதயங்களில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டனர். மக்கா வெற்றிக்கு பிறகு அவர்கள் உண்மையாகவே மதத்தின் பக்கம் திரும்பினர்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஈமானை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் மீது எந்த சந்தேகமும் காட்டவில்லை. ஹுதைபியா ஒப்பந்தத்திற்கு பிறகு பயா உறுதிமொழி அளித்த பெண்களில் ஹிந்த் ஒருவர். மேலும் அவர் முஸ்லிம் பெண்களுக்கு ஒரு முன்மாதிரியானார். மேலும் அவரது பேரன் யசீத்த பொறுத்தவரை அவர் செய்த தவறுகள் அவரது ஈமானையோ அல்லது அவரது கணவர் அல்லது மகனையோ பாதிக்காது. ஏனென்றால் இஸ்லாத்தில் யாரும் மற்றொருவரின் பாவங்களுக்கு பொறுப்பல்ல. குர்ஆன் தெளிவாக எந்த ஆன்மாவும் இன்னொருவரின் சுமையை சுமக்காது. சூரத் அல் அனாம். இது இஸ்லாமிய நீதியின் அடிப்படை கொள்கைகளில் ஒன்றாகும். ஒவ்வொரு நபரும் தங்கள் செயல்களுக்கு தாங்களே பொறுப்பு. எனவே யாசித் காரணமாக கர்பலாவில் என்ன நடந்தாலும் அதை அவரது தந்தை முஆவியா, அவரது தாத்தா அபு சுஃபியான் அல்லது அவரது பாட்டி ஹிந்து மீது குற்றம் சாட்ட முடியாது. இந்த கர்பலா யுத்தத்தின் பின் நடந்த சூழ்ச்சிகளையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரன் ஹுசைன் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்களின் குடும்பத்தை சுற்றி வளைத்து நடந்த கொடூரம் பற்றி சென்ற வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். அதன் லிங்க் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. சிறந்த இஸ்லாமிய அறிஞர் இப்னு ஹசர் அல் அஸ்கலான் தனது புகழ்பெற்ற புஸ்தகமான அலி சபா ஃபார் தமிஸ் அல் சஹாபாவில் ஹிந்தி நீமானையும் இஸ்லாத்திற்கு அவர் அளித்த நேர்மறையான பங்களிப்புகளையும் தெளிவாக கூறுகிறார். அவர் ஒரு சஹாபியா என்ற அவரது நிலையை கேள்விக்குள்ளாக்க கூட கதவை திறக்கவில்லை. மேலும் இப்னு கதர் தனது வரலாற்று புத்தகமான அல் பிதாயா வல்ன்ஹாயாவில் ஹிந்த் முஸ்லிமான பிறகு அவரது செயல்களை பற்றி நேர்மறையாக பேசியுள்ளார். அவரது நேர்மையான தப்பா மற்றும் இஸ்லாத்திற்கான சேவையை அவர் எடுத்துரைத்துள்ளார். வரலாற்றில் அரசியல் மோதல்கள் காரணமாக சில தீவிர குழுக்கள் முஆவியா மற்றும் அவரது குடும்பத்தினரை குறை கூற முயல்கின்றன. ஆனால் பெரும்பாலான அஹ்லுல் சுன்னா அறிஞர்கள் முஆவியாவை ஒரு சஹாபாவாக ஏற்றுக்கொண்டனர். மேலும் அவர்கள் அந்த தீவிரமான கருத்துக்களை நிராகரித்தனர். இமாம் அல் கசல் தனது புஸ்தகமான பைசல் அல் தஃப்ரிகாவில் சஹாபாக்களின் நம்பகத்தன்மையை கேள்விக்குட்படுத்துவது மதத்தின் அடித்தளத்தையே அசைக்கிறது என்று கூறியுள்ளார். மேலும் இஸ்லாத்தில் இரத்த பழிவாங்கல் இல்லை. ஒருவர் முஸ்லிமாக மாறும்போது இஸ்லாத்திற்கு முன்பு அவர்கள் செய்ததை அல்லாஹ் மன்னிப்பான். அல்லாஹ் அவர்களை மன்னித்தால் நாம் யார் மன்னிக்காமல் இருப்பதற்கு? ஹிந்து பின் துத்பாவும் அவரது கணவர் அபு சுஃபியானும் போலி முஸ்லிம்கள் என்ற கூற்று சஹாபாக்களின் தன்மைக்கும் இஸ்லாத்தின் நீதிக்கும் முற்றிலும் எதிரானது. அவர்களின் அன்பையும் இஸ்லாத்திற்கு நேர்மையான திரும்புதலையும் ஏற்றுக்கொண்டவர் வேறு யாருமல்ல, நபிகள் நாயகம் அவர்கள்தான். அவர்களின் பேர குழந்தைகள் என்ன செய்தாலும் அவர்கள் மீது பழி சுமத்த முடியாது. சஹாபாவின் மரியாதை மற்றும் நீதியை நாம் பாதுகாக்க வேண்டும். எனவே ஹிந்த் மற்றும் அவரது குடும்பத்தை பற்றி மோசமாக நினைப்பது என்பது இஸ்லாமிய வரலாறு, குரானின் விதிகள் மற்றும் நமது அறிஞர்களின் ஆழமான அறிவை புறக்கணிப்பதாகும். தயவு செய்து உங்கள் எண்ணங்களை கருத்துக்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இஸ்லாமிய வீடியோக்களை நீங்கள் தவறவிடாமல் இருக்க எங்கள் சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அல்லாஹ் உங்களை பாதுகாப்பானாக.